மீண்டும் மீண்டும் காங்கேயத்திற்கே ஒரு புள்ளி. 11-5.
டேய் நீ பாய் கொடுத்து பாய்
பொறுமை பொறுமை, அடுத்த மேட்ச் நம்மளுக்கு பொறுமை.
சொன்ன பார்த்தியா? ஒரு கோடி டீம் தோத்தா கூட சொல்லுவார். ஏன்
மிக ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் காங்கேயம் அணியினர். 12-5. காங்கேயம் 12, விநாயகா 5. மிக சிறப்பான ஒரு அடி. 6-12. விநாயகா 6, காங்கேயம் 12. மிக மிக நல்ல ஒரு ஆட்டம். 13-6.
தெரியுமில்ல, நான் பார்த்துருக்கேன்.
மீண்டும் ஒரு அருமையான ஆட்டம். கேம் பால், விளையாட்டு பந்து.
நீயும் பையன் லக்காதை அழைச்சிருக்கீங்க. டேய் லக்காதை அழைச்சிருக்கீங்க.
மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் காங்கேயம் அணியினர் மற்றும் முதல் சுற்றில் வெற்றி பெற்றுள்ளனர். அண்ணா, அந்த செகண்ட் கோர்ட்டுக்கு ஆஃப் டீம் கொஞ்சம் விரைவா வந்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு டீம் வந்துட்டாங்க.
மாம்சே மாம்சே
ஏவிஎஸ் காஸ்டிங் இருக்கீங்களா இல்லையா?
நாடகம்
AVS casting, AVS casting, AVS casting இருக்கிறீங்களா இல்லையா?
மிக ஒரு நல்ல ஒரு அடி காங்கயம் அணிக்கு. 3-1.
பாய்
ஹரி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். ஹரி,
பிரேசனா நீ ஒரு நிமிஷம்.
ஹரி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். கோச்சிங் கொடுத்தது போதும், வா.
மீண்டும் காங்கேயத்திற்கே ஒரு புள்ளி.
அண்ணா இங்க கோர்ட் 2ல பால் இல்ல,
4-1.
டச் போறதுக்கு பால் இல்ல.
பாய்க்கே மூளை வரல,
நல்ல ஒரு அடி விநாயகம் அணியிடமிருந்து.
சசீனா இங்க கோர்ட் 2ல டெஸ்ட் போறதுக்கு பால் இல்ல.
பட்டக்காரனே ஒத்துருவான். ஏன்னா பூண்டை எனக்கு ஆளு பூண்டையா இவன் பாரு.
பால் எடுத்து போயிருந்தீங்கன்னா கொண்டாந்து கொடுங்க, எந்த டீமா இருந்தாலும்.
மீண்டும் காங்கேயத்திற்கே ஒரு புள்ளி. 6-2.
டேய் புண்டை கேட்டுட்டு உலக சுட்டு
நல்ல ஒரு ஆட்டம்.
லோகித்னா
3-6.
இங்க கோர்ட் 2ல பால் இல்ல.
இல்ல ஏன்னா
சசி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். சசி
மிக சிறப்பான ஒரு ஆட்டம் காங்கேயம் அணியிடமிருந்து. 7-3.
இவனை திடீர்னு சலிச்சு போச்சு. இவனை ஓக்கிறதாண்டா புண்டை வேலை. எங்க இது
மீண்டும் காங்கேயத்திற்கே ஒரு புள்ளி. 8-3. மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் விநாயகம் அணியினர். 4-8.
நீ ஓத்த ஓடலாம் பார்த்துட்டு தான் கேனா பூண்டா டைம் அவுட் வாங்குற, அது என்ன பேசணும்? உனக்கு பேசுறதுக்கு துப்பு புண்டை இல்லை.
5-8. விநாயக அணிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் காங்கேயம் அணியினர். 9-5.
அவன் அடிச்சு விடுவான். அதான் நான் கேட்கறேன் நான் இப்போ.
அவை
மாம்ச மாம்ச ஒரு நிமிஷம்
6-9.
கொஞ்சம் தெரியல மாம்ச ஒரு 5 நிமிஷம்.
அடி, இது அடியா இல்லை இடியா? 10-6. அண்ணா, செகண்ட் கோர்ட்டுக்கு ஆஃப் டீம் கொஞ்சம் குயிக்கா வாங்கினா, கொஞ்சம் குயிக்கா ஸ்டார்ட் பண்ணி கொடுங்கண்ணா.
முள்ளெல்லாம் அடங்கி கேன போட்டு அதை விடு. கொஞ்சம் கூட இதே இல்லையாடா.
அருமையான ஒரு பிளாக் விநாயகர் மணியிடம் இருந்து. 7-10.
ஆள்றக்கே செட் ஆகல நீங்க என்ன
மீண்டும் ஒரு நல்ல ஒரு அடி. 11-7.
அண்ணா பேசுறேன் என்ன எப்படி பண்ண பாருங்க.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் School Guys versus Aluthupalayam B களம் எண் 1இல், களம் எண் 2இல் Kangeyam Institutions B versus 7 Lines NGP.
பண்றேன் நீங்க பிரியாணி தான் காசு.
அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் KG Boys versus AFBC Gopi களம் எண் 1இல், களம் எண் 2இல் Super Spikers versus Bullet Boys Chennimalai. நான்கு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வாமப்பை எல்லாம் வெளியிலேயே முடிச்சுட்டு வந்திருக்கேன். வந்தோடனே டைரக்டா லவால் தான்.
அடுத்த மாசம் கபடி. ஏன்னா
டைம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்த மாசம் கபடி.
களம் எண் 2ல ரொம்ப நேரமா மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறீங்க, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. இங்க மேட்சே முடிய போகுது. களம் எண் 2ல கொஞ்சம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. இங்க ஒரு மேட்ச் முடிய போகுது, இங்க அட்வான்ஸா போயிட்டு இருக்காங்க.
எம்பிசி வாம முடிங்க, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
போதும், வெளியவே வார்ம் அப் பண்ணிட்டு வர சொல்லுங்க. எந்த டீமா இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே வார்ம் அப் பண்ணிட்டு வாங்க.
களம் எண் 2ல கொஞ்சம் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்க.
டேய் தள்ளு அண்ணா, நானும் எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கேன். இல்ல இல்ல, இவனை மாதிரி ஒருத்தரை பார்த்தது இல்ல. இவனை மாதிரி ஒருத்தரை பார்த்ததே இல்லை. இவன் இல்ல இல்ல, இவன் ஒரு குர்கேஸ், குர்கேஸ்க்கு லீடரு. பார்க்க முடியாது. அவன் வயசுல கொஞ்சம் சின்ன பையன்தான், ஓகே தான். ஆனா அவனை கொஞ்சம் மரியாதையா கரெக்டா இது பண்ணி.
மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் விநாயகம் அணியினர்.
இவன் ஆல்ரெடி ஒரு கோமாளி தான். இவனுக்கு கிடைச்ச
கொஞ்சம் அந்த பால் மட்டும் எடுத்து போடுதப்பா.
ஏன்னா நீ ஒரு பிரியாணி புண்டை போடுற, நீ ஒரு பீத்த புண்டை, ஏண்டா ஒரு 2000 பிரியாணி புண்டை.
9-14.
யாரா உமா புண்டை? எங்கடா அவன்? நானா?
மிக சிறப்பான ஒரு அடியுடன் வெற்றி புள்ளியை மட்டுமில்லை, இந்த போட்டியையும் வென்றுள்ளனர் காங்கேயம் அணியினர்.
யாரு? அட இவன் கிரிக்கெட் இப்ப நினைச்சிட்டு இருக்கிறான் இவன் பெரிய ஆளுன்ட்டு. ஒரு ஏண்டா ஒரு ஏண்டா ஒரு ஊர்ல ஒரு ஏண்டா அந்த ஊருக்கு ஒரு நாட்டிங் புண்டை, ஒரு மிஷின் புண்டை வச்சுட்டு கேனா புண்டை அஞ்சாவது ஓக்கறனானா என்ன சொன்னாங்க கேனா புண்டை இவன். இந்த பையன் இவன் ஒரு சின்ன பையன் கல்லு இவன் ஒரு அஞ்சாவது வருஷம் இது பண்றான்னு நம்ம பெருமைப்பட்டமா இல்லையா?
அற்புதமான டிராப். அடுத்த ஆட உள்ள அணிகள் மிக விரைவாக ஆடுகளம் வருமாறு.